ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட இந்த அக்டோபர் மாதத்திலே முதலாவது நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த God is great P V R media ministry மூலமாக ஆண்டவர் ஒன்பது மாதங்களாக கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்திலே கூட ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எங்களை அனைவரையும், ஆண்டவரே எங்கள் குடும்பங்களை, எங்கள் ஊழியங்களை, அப்பா எல்லாரையும் நீ கண்மணி போல பாதுகாத்து இந்த பத்தாவது மாதத்திற்குள்ளே நீர் ஆண்டவரே எங்களை நடத்தி வந்த தயவுக்காக நன்றி என்று சொல்லி கூட கொஞ்ச நேரம் நம்ம ஆண்டவரை துதித்து நம்ம பாடலை பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. இருக்கிற இடங்களை கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் கூட இருக்கிற இடங்கள் எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். ஹல்லேலூயா. Thank you Jesus. அப்பா நல்லவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நல்லவரே, போதுமானவரே, சர்வ வல்லவரே, நித்திய பிதாவாக இருந்த தேவனே, எங்களை வழி நடத்தின ஒவ்வொரு காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, அப்பா இந்த நாளிலே கூட ஆண்டவரே இந்த ஒன்பது மாதங்களாக எங்களை கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்த தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த பத்தாவது மாதத்திலே, இந்த அக்டோபர் மாதத்தில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம் ராஜா. அப்பா உமக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தை எங்களுக்காக என்ன மன்னாவை நீ வைத்திருக்கிறீர் ராஜா. உம்முடைய பிராமிஸ் வார்டு ஆண்டவரே வாக்குத்தத்த வசனத்திற்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்து மக்களையும் சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே இந்த வார்த்தை போகும் பொழுது அப்பா உம்மை ஆராதிக்கும் பொழுது உம்மை பாடும் பொழுது அவர்கள் உள்ளங்கள் தொடப்படட்டும் ராஜா. அப்பா அவர்களுக்கு நல்ல ஒரு விடுதலையை தாங்க, ஒரு சந்தோஷத்தை தாங்க, ஒரு சமாதானத்தை தாங்க ராஜா. ஆண்டவரே ஒன்பது மாதங்களாக எங்களோடு கூட இருந்து வழி நடத்தின இம்மானுவேலன் அப்பா இந்த மாதத்தை கூட இந்த முதலாவது காலை வேளையில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். தேவனே நீ நல்லவராக இருந்து எங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கண்மணி போல எங்கள் குடும்பங்களின் பிள்ளைகளை ஆண்டவரே உற்றார் உறவினர் அனைவரையும் பாதுகாத்து வழி நடத்தின தேவன், ஊழிய பாதையில் ஆண்டவரே சபைகளில் இருக்கிற அனைவரையும் ஆண்டவரே காத்து பராமரித்து பாதுகாத்து வழி நடத்தின தேவன் இந்த நாளிலே கூட ஆண்டவரே உம்மை துதிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து அப்பா வழி நடத்துங்க. தொடக்கம் முதல் முடியும் வரை உமது பிரசன்னம் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. எல்லா வல்ல இயேசு நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஒரு பாடலை பாடி கூட தேவனை நம்ம மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. உம்மை நம்பி வந்தேன் வெட்கப்படல. ஆமென். ஆண்டவரை நம்பும் பொழுது ஒவ்வொரு நாளும் நம்மளை வெட்கப்படுத்தாதபடி தேவன் நடத்துகிற விதங்களை நம்ம வெறுங்கையாக கடந்து வந்தேன், இவ்பரிபாரங்கள் எனக்கு தந்தீர் ஆண்டவரே என்று சொல்லி கூட ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி பாடலாம். ஹல்லேலூயா.
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறும் கையால் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏ எல்லோயிலே எல்லோயியே எல்லோயி நான் உம்மை துதிப்பேன். ஏ எல்லோயிலே எல்லோயியே எல்லோயி நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. சொல்லாமா? உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏ எல்லோயிலே எல்லோயியே எல்லோயி நான் உம்மை துதிப்பேனே. எல்லோயிலே எல்லோயிலே எல்லோயி நான் உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தேன். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தேன். ஏ எல்லோயிலே எல்லோயிலே எல்லோயி நான் உம்மை துதிப்பேனே. எல்லோயிலே எல்லோயிலே எல்லோயி நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர், வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன். இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏய் எல்லோஹியே, எல்லோஹியே, எல்லோஹி, நான் உம்மை துதிப்பேன். ஏய் எல்லோஹியே, எல்லோஹியே, எல்லோஹி, நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உந்தை என்னை கைவிடல. சொல்லாமா? உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உந்தை என்னை கைவிடல. வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஹே எல்லோஹிரே, எல்லோஹிரே, எல்லோஹி, நான் உம்மை துதிப்பேனே. எல்லோஹிரே, எல்லோஹிரே, எல்லோஹி, நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. சொல்லாமா? உம் தயவு என்னை கைவிடல, உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல, உம் தயவு என்னை கைவிடல. வெறும் கையா நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தே. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தே. ஏய் எல்லோஹிரே, எல்லோஹிரே, எல்லோஹி, நான் உம்மை துதிப்பேனே. எல்லோஹிரே, எல்லோஹிரே, எல்லோஹி, நான் உம்மை துதிப்பேன். ஆமாம் பிரியமானவர்களே, ஆண்டவரை நம்பி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை, உற்றார் உறவினர்களை நம்பி, எத்தனையோ நண்பர்களை நம்பி, எத்தனையோ காரியங்களை நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், எத்தனையோ பேரை நம்பி இருக்கலாம். ஆனால் உறுதியாக ஆண்டவரை நம்பும் பொழுது, ஆண்டவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் இல்லைங்களா, ஆண்டவர் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் முக்கியவானா இருப்பான். ஆண்டவர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் அல்லேலூயா. அவர் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அவரை ஆண்டவரை மாத்திரம் நம்பும் பொழுது நம்மளுக்கு எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார், விலக்க விட மாட்டார். அவர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இருக்கிற இடங்களை கூட நாங்க நம்ம கண்களை மூடி கூட, ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிற ராஜா, உம்மை தான் நம்பியிருக்கிறோம். உம்மை அன்றி எங்களுக்கு யாரு இல்லையப்பா. ஆமா பிரியமானவர்களே, இந்த ஒன்பது மாதங்களாய் கூட நீ யாரையோ நம்பி எங்கெங்கேயோ ஓடி திரிந்திருக்கலாம். ஏதாவது ஒரு வேலையை செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு பிசினஸ் செய்ய வேண்டும், என் குடும்பத்தை எப்படியாவது நான் முன்னேற்ற வேண்டும் என்று அநேக காரியங்களை திட்டங்களை போட்டு அநேக மனிதரிடத்தில் நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய கரங்களை வைத்து தினந்தோறும் நீங்கள் குடும்பமாக செபிக்கும் பொழுது, நீங்கள் தினந்தோறும் உங்கள் தனிப்பட்ட செபங்களில் செபிக்கும் பொழுது, ஆண்டவரே நான் உம்மை நம்பியிருக்கிறேன், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் என்று சொல்லிக்கூட இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் தேவன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஆண்டவரே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறோம் ராஜா, உம்மை அன்றி எங்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. நீர் நல்லவராக, நீர் அற்புதங்களை செய்கிறவராக இந்த உலகத்திலே வந்து எங்களை ஆண்டவரே நீ நடத்துங்க ராஜா என்று சொல்லிக்கூட நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்திருக்கிற ராஜா. அப்பா உம்மையே இந்த பத்தாவது மாதத்திலே உம்மையே நம்பி இருக்கிறோம், உம்மையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிறோம் ராஜா. உமது கிருபை எங்களை விட்டு போகாதபடி செய்யுங்க. உமது கிருபை எங்கள் குடும்பத்தோடு இருக்கட்டும், எங்கள் உமது கிருபை எங்கள் பிள்ளைகளோடு இருக்கட்டும், உமது கிருபை எங்கள் ஊழியங்களோடு இருக்கட்டும், எங்கள் சபைகளிலே இருக்கட்டும், எங்கள் சபையில நடக்கிற அனைவர் மேலும் இருக்கட்டும் என்று சொல்லி கூட ஆண்டவர் சமூகத்தில் நம்ம பாடலாமா? ஹல்லேலூயா. உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா, உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையின்றி யாரும் இல்லையப்பா, உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையின்றி யாரும் இல்லையப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீ சொன்ன வார்த்தைகளை பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தைகளை பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கியிருக்கிறோம், உங்க முகத்தையே நோக்கியிருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா, உம்மை தான் நம்பியிருக்கிறோம். உமையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மை தான் நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உம் செட்ட நிழலிலே வந்து நிற்கிறோம். நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உம் செட்ட நிழலிலே வந்து நிற்கிறோம். நிச்சயமா செய்வீர் என்று நம்பிக்கையில், நிச்சயமா செய்வீர் என்று நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கியிருக்கிறோம், உங்க கரத்தையே நோக்கியிருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா, உம்மை தான் நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. ஆமென். உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. சொல்லமா, அற்புதம் செய்யுங்கப்பா.
எங்கள் வாழ்க்கையில உம்மைத்தான் நம்பியிருக்கோம் இயேசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. ஆமாம் பிரியமானவர்களே, அற்புதம் செய்ய வேண்டும் என்றால், அற்புதம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால், இந்த பத்தாவது மாதத்திலே தேவன் சொல்லுகிறார், ஆண்டவரே நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம், உம்மையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிறோம். உமது கிருபை, உமது தயவு, உமது இரக்கம் எங்களோடு இருக்குது ஆண்டவரே, எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை மாத்திரம் நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது, அவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது, அவரை மாத்திரம் முழுமையாக நம்பும் பொழுது, ஆண்டவர் உன்னை நம்பிக்கை உள்ளவராக, உங்கள் குடும்பத்திற்கு கிருபை தருகிற தேவனாக, உனக்கு கிருபையோடு தேவன் ஒவ்வொரு நாளும் நடத்துகிறது கிருபையாக, குடும்பங்களை நடத்துகிறது, பாதுகாக்கிறது, போகையிலும் வருகையிலும் உன்னை எல்லா விதமான காரியங்களும் பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். உன் கால்கள் இடராதபடி தம்முடைய தூதர்களை வைத்து தேவன் பாதுகாக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரை நம்புங்க. ஒன்பது மாதமாய் தேவன் நம்மளை கண்மணி போல நடத்தி வந்தார்.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கூட கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்தலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே அப்பா, இந்த ஒன்பது மாதங்களை கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த அக்டோபர் மாதத்திலே பத்தாவது மாதத்திலே உம்முடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரை பாடும்படியாக, உம்மை போற்றும்படியாக நீர்தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நீர்தான் எங்களுக்கு அற்புதங்களை செய்ய வேண்டும், நீர்தான் எங்களுக்கு குடும்பத்தில் சமாதானம் தருகிற தேவன். அதற்கெல்லாம் ஆண்டவர் உம்மையே நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறோம், உம்மையே நோக்கி பார்க்கிறோம். நீரே தயவு தருகிற தேவனா இருக்கிறீர், நீரே கிருபை தருகிற தேவனா இருக்கிறீர். அப்பா, எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுத்து எல்லா இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் மூலமாக, பாடல்கள் மூலமாக கொஞ்ச நேரம் கூட நம்ம ஆராதனைக்குள்ள தேவன் நடத்தி கொடுத்தார். இந்த நாட்களில் கூட அக்டோபர் மாதத்திற்குரிய ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆண்டவர் இந்த ஒன்பது மாதத்திலே கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்தின தேவன் இந்த பத்தாவது மாதத்திலே கூட நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுக்கிறார். ஒரு வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் வசனம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. இன்னொரு வாட்டி வாசிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபத்தி இரண்டாவது வசனத்தை பார்க்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆமா பிரியமானவர்களே, இப்பொழுது கூட நம்ம பாடணும் இல்லைங்களா? ஆண்டவரே, நீங்க தான் ஏதாவது செய்யணும், என் வாழ்க்கையில நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று சொல்லி கூட நம்ம பாடணும். அற்புதம் செய்யுங்கப்பா, எங்கள் வாழ்க்கையில உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மை நம்பி வந்தேன் நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நீதிமான்களை கல்வி கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்யும் செம்மையானவர்களுக்கு தான் இல்லைங்களா? அந்த வார்த்தைகளை பார்க்கும்போது சங்கீதத்துல பார்க்கும் பொழுது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளைக்க நிற்கும் என்று சொன்னது போல ஆண்டவர் இந்த நாளில கூட இந்த பத்தாவது மாதத்திற்குள்ள நம்ம போக இருக்கிறோம். எத்தனை அருமையாக ஆண்டவர் நம்மளை வழி நடத்தியிருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். அவருக்கு என்ன பண்ணணும்? நம்ம முழு மனதோடு ஆண்டவரை நன்றி செலுத்த. அதுதான் கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆண்டவரை நம்புறோம். அதுதான் ஆண்டவர் சொல்றார், என்னை என்னை இடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை நம்பியிருக்கும் பொழுது இல்லைங்களா, எத்தனையோ கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் வரும் பொழுதெல்லாம் சங்கீதக்காரன் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள், சவுல் நிமித்தமாக எவ்வளவோ பிரச்சனைகள், வந்தது. எல்லா விதத்திலும் ஆண்டவர் முதலாவது அவன் தேடுவது யாருன்னா, பிரச்சனைன்னு வந்த முதல்ல இறங்க மனுஷர்கிட்ட போய் சொல்ல மாட்டாரு. தாவீதுக்காரன் ஆண்டவரை நம்பி இருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்துல வந்து என்ன பண்ணுவாரு? முழங்கால் படியிட்டு ஆராதிச்சு தேவனை துதிக்குவார். ஆண்டவர் அதுல இருந்து என்ன பண்ணுவார்? அவருக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க பார்த்தீங்கன்னா தாவீத தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை படிக்கும் பொழுதும் ஆண்டவரிடத்தில் எவ்வளவு ஒரு ஐக்கியம். ஆண்டவர் சொல்றார், என் இருதயத்துக்கு ஏற்றவன், உன் இருதயத்துக்கு ஏற்றவனாக தாவீது இருந்தான். அந்த தாவீது என்ன பண்றாருங்க? கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆண்டவர் என்ன பண்றாரு? எந்த சோதனைகள் பல பிரச்சனைகள் எது வந்தாலும் என்ன பண்றாரு? ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை தான் நம்பியிருந்தார். ஆமாங்க, எத்தனையோ குகைகள்ல சவுலுக்கு பயந்து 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 அங்கங்க ஓடிக்கொண்டிருப்பார். உணவு இருக்காது, நல்ல ஒரு இடம் இருக்காது, நித்திரை இருக்காது. ஆனாலும் ஆண்டவரை நம்பியிருந்தான். ஆண்டவரை நம்பியிருந்தான். என்னோட கூட இருக்கிற தேவன் என்ன பண்றாருங்க? பெரியவர். கோலியாத்தை அவர் என்ன பண்ணாரு? போய் முறியடிக்கும் பொழுது கூட என்ன சொல்றாராம்? எனக்குள் இருக்கிற தேவன் பெரியவர். அல்லேலூயா. அவரை நான் நம்பி இருக்கிறேன், இவன் எம்மாத்திரம். ஆமாம் பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக நம்மளுக்கு மலை போல வருகிற பிரச்சனைகளோ போராட்டங்களோ கஷ்டங்களோ கண்ணீர்களோ எது வந்தாலும் கோலியாத்தை போல பெரியதாக நின்றாலும், இல்லைங்களா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி சமுத்திரம் முன்னால் நின்றாலும், கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆண்டவருடைய கிருபை மாத்திரம் இருந்துட்டா இல்லைங்களா? அவர் கிருபை கிருபை ஒவ்வொரு நாளும் நம்ம குடும்பத்தை நடத்துவது அவர் கிருபை. நம்ம உயிரோடு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறது என்றால் ஆண்டவருடைய கிருபை. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும், அண்ணா என்னால எதுவுமே செய்ய முடியாது, நான் யாரையும் நம்பி எவ்வளவோ பணத்தை இழந்திருக்கிறேன், பலத்தை இழந்திருக்கிறேன், என்னுடைய எல்லாம் என்ன பண்றாங்க, என்னுடைய என்கிட்ட இருக்கிறது எல்லாமே எடுத்து என்ன என்ன பண்றாங்க, துஷமா எண்ணுகிறாங்க, என்னை எதுக்குமே உபயோகப்படுத்த மாட்டாங்க, என்கிட்ட இருக்கிற எல்லா பல வேலைகள் பலவே எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க, ஆனா எனக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கலையே நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேலே இருக்கும். ஆண்டவருடைய கிருபை, நீங்க ஆண்டவரை நம்பிக்கை இருக்கும் பொழுது நீங்க புதியதாக செய்கிற உங்கள் வேலைகள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் செய்ய போகிற பிசினஸை ஆண்டவருடைய சமூகத்துல வைத்து ஜெபித்து முன்ன போங்க. ஆண்டவர் அவங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மேல நம்பிக்கையா இருங்க. அவர் கிருபை உங்க பிசினஸ் மேல வரும், உங்க குடும்பத்து மேல வரும், உங்க பிள்ளைகள் மேல வரும். பலவீனமா இருக்கிறவர்களுக்காக ஜெபிங்க.
பலவான பலவீனங்களா இருக்கிறவங்களுக்காக என்ன பண்ணுங்க? ஜெபிங்க. வியாதிஸ்தில இருக்கிறவங்களுக்காக ஜெபிங்க. அவங்களுக்கு ஆண்டவர் பெரிய சுகத்தை தருகிற தேவனா இருக்கிறார். இந்த பத்தாவது மாதத்துல தேவன் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனம், கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. அதை விசுவாசனத்தை வைத்து ஜெபிங்க. கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று ஜெபிங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்கலாம். அந்த நேரத்தில் கூட ஆண்டவரே, இந்த அக்டோபர் மாதத்தில ஆண்டவரே எந்த ஒரு மலை போல பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் உமது கிருபை எங்கள் மேல் வரட்டும் என்று எல்லாரும் கூட ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து முடிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேசிக்கிற பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய பாடல் மூலமாய், ஆராதனை மூலமாக, ஆண்டவர் வசனத்தின் மூலமாக இந்த மாதத்தில் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் உமது கிருபை இருக்கட்டும். வியாதிஸ்தலை படுத்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவர் தொடுவீராக. அவர் நல்ல சுகத்தை தாங்க. பிசினஸ்ல அநேக காரியங்களை இழந்திருந்தாலும் இதை பார்க்கிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரட்டும். உமது கிருபை அவர்கள் மேலே வரட்டும் ஆண்டவரே. இழந்து போனவர்களை ஆண்டவரை நீ ரட்சிக்க வந்திருக்கிறீர் ஆண்டவரே. பாவியாக அந்த எந்த பிரச்சனைகளோ போராட்டங்களை நேசிக்க யாரும் இல்லை, தந்தை இல்லை, தாய் இல்லை, நண்பர் இல்லை, உற்றார் உறவினர்கள் இல்லை, எல்லாரும் வெறுத்திருக்கிறார் என்று நினைத்தாலும் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறபடியால், உம்மை நம்பியிருக்கிறபடியால் நீர் ஆண்டவரை கிருபையினால் அவரை தாங்குகிற தேவனா இருக்கிறீர். அப்பா உமது கிருபை அவர்களோடு இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க ராஜா. அப்ப இந்த ஒன்பது மாதங்களாய் கண்மணி பாது பாதுகாத்த தேவன் இந்த பத்தாவது மாதத்துடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீ நன்மையினால் நிரப்புங்க, கிருபையினால் நிரப்புங்க. உம்மையே நம்பியிருக்கிறோம் ராஜா. உங்க குடும்பங்களை நடத்துங்க, உங்க பிள்ளைகளை நடத்துங்க. வியாதி படுக்கையில் இருக்கிற பெற்றோர்களை ஆண்டவரை நடத்துங்க. அப்பா என் தேசத்தை ஆண்டவர் உம்முடைய கிருபையினால தாங்குங்க ராஜா. இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களையும் நீ ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு மாநிலங்களை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு சிஎம்ஐயும் எம்எல்ஏயும் கவுன்சிலரையும் நாங்கள் இருக்கிற எல்லா பட்டணத்தையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உம்முடைய எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. எல்லா வல்ல இயேசு நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த ஆன்லைன் மூலமாக, யூடியூப் மூலமாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக, பேஸ்புக் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற இந்த மீடியா மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் இந்த பத்தாவது மாதத்தில் கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. உங்கள் மேல் ஆண்டவருடைய கிருபை, இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை எல்லார் மேலும் உங்கள் மேலே எல்லா ஆண்டவரே நீங்கள் நம்பியிருக்கிறபடியா உங்கள் கிருபை, அவர்கள் கிருபை உங்கள் அனைவர் மேலும் இருப்பதாக. தேவன் தொடர்ந்து உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்புகள் இருந்தால் இந்த ஃபேஸ்புக் மூலமாகவோ யூடியூப் மூலமாக இன்ஸ்டா மூலமாக நீங்கள் கமெண்ட்ஸ் செஞ்சீங்கன்னா உங்களுக்காக ஜெப குறிப்புகளை நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவன் தானே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த அக்டோபர் மாதத்தில் உங்கள் எல்லா ஆசீர்வாதங்களால் தேவன் நிரப்புவாராக. ஆமென்.